This girl is very intelligent. Hi guys, welcome to Mathi's Views YouTube channel. இந்த சேனல் நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நாங்கள் இன்னைக்கு ஃபுல்லாக வந்து எத்தனை நிமிஷம் பேசலாம் நம்ம?
10 நிமிஷம் பேசுவோம்.
ஒரு 10 மினிட்ஸ் ஃபுல்லாக நாங்கள் வந்து இங்கிலீஷ்லேயே பேச போறோம். இன்னைக்கு நான் யார் யார் பேச போறோம் அப்படின்னா, நம்ம பிரதீக்ஷாவும் நம்ம ரியா பாப்பாவும் மூணு பேருமே இங்கிலீஷ்ல பேச போறோம், இன்க்ளூடிங் இந்த பரதேசி நாய் தான், சரிங்களா? அதனால நாங்கள் இப்போ ஃபுல்லாக இங்கிலீஷ்ல பேசுறோம். Okay, ready, 1 2 3 start. பேசு, இதான் பேசு என்கிட்ட.
What is your name?
My name is Madina. இங்க பக்கத்துல வா, பக்கத்துல உட்காந்து பேசுவா. ஆ, பேசு.
What is your standard?
ஸ்டாண்டர்டா? என்ன ஸ்டாண்டர்டு?
சரி.
What is the standard? What the standard? I am not studying.
What?
I am not studying.
Okay. Yes. Yes, sister name.
Yes sister. Come sister. This is yes sister. Sister, tell me, what is your name?
Yuvasri.
Yuvasri.
Yeah.
Okay. Your sister what say you? சொல்லுங்கடி. Only English.
I know. I know.
You know. சரி, நீ வாப்பா வா. ஆரம்பிச்சு விட்டது இவதான். சொல்லு. இது makeup Rani. This girl name is makeup Rani. This girl is Sopana Sundari.
Yes, name is elephant.
This name is elephant.
Yes, my sister Bangar.
Mangalam.
Bangar, Bangar.
Bunker நை மெண்டலா?
Yes.
Bandar.
Bandar.
ஓ ஓ, ஹிந்தி போயிட்ட நீ, அடுத்து இங்கிலீஷை விட்டுட்ட. சரி, அச்சா பௌத் அச்சா. சரி சொல்லு. வந்தரா?
Bandar. Come.
ஏ பந்தர் வா கம். ஏ போடி பந்தர், கூப்பிடுறா என்னன்னு கேளு. பந்தர் வா கம்மா.
Yes, my bandar is Bandar, Bandar, Bandar. என்ன சொல்றேன்னு புரியலையா?
புரியல.
எங்க அக்கா லூசுக்கு மேல லூசு லூசுன்னு சொல்றேன், புரியுதா அப்ப?
ஓ அப்படியா? நீ ஹிந்தில பேசுறியா இப்ப இங்கிலீஷ்ல பேசுறியா?
ரெண்டுலையும் கலந்து பேசுறேன். தெரியாத தமிழ்ல பேசுவேன், தெரியாத இங்கிலீஷ்ல பேசுவேன், தெரியாத ஹிந்தில பேசுவேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சரி.
சரி, Okay.
Okay. My mother is elephant. Elephant is bandar.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
எலிஃபண்ட் பந்தர்.
பலவீனமா அவர்கள் பலவீனமா இருக்க மாட்டாங்க, லூசா தான் இருப்பாங்க.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஐயோ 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 ஐயோ.
Yes, sir. Come, come, sister.
ஏ போ, கம் சிஸ்டர் போ. ஏ போடி.
Come, Sister.
Come. Come sister. ஏய் போடி, கூப்பிடுறால.
Yes, sir. Phone. Phone is tell me, tell me.
English தெரியாதுல்ல எனக்கு, ENGLISH தெரியாது.
Phone tell me. Hello phone tell me.
No, no, no. Yes. Phone. Come, come.
Ah?
Phone, come, come.
Come. Towel come. Towel. Very good.
Towel go. A go go. A, she is not coming டா.
This girl is very intelligent.
என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா.
Yes, yes. Stop. My auntie is bunker, bunker, bunker. Yes, இப்படிதான் வளருவாங்க, சரியா? நீங்க கண்டுக்காதீங்க.
எப்படி வந்து சிக்கிரிக்கே பாத்தீங்களா? சண்டே அது மாதிரி குத்துனேன் நான்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக பார்த்திங்கன்னா குலுக்கு சீட்டு, ராஜா ராணின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் வந்து ஜாலியாக விளையாண்டுட்டு பழைய மெமரிஸ்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு ஹாப்பியாக இருந்தோம். இந்த சண்டே ஃபுல்லாமே இதை மட்டும் தான் ஓடிட்டு இருந்துச்சு. இதை விட என்ன பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு குழந்தைங்களும் எனக்கு சாப்பிட்டு போன்னு சொல்லி சரியான டார்ச்சரு. எனக்கு தோசைனா ரொம்ப பிடிக்கும், அதனால தோசை நான் ஊற்றி தரேன், நான் ஊற்றி தரேன் ரெண்டு பேருமே கேட்டுட்டு இருந்தாங்க. பட் அந்த டைமில் என்னோடய வயிறு சரியான ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ நான் ஆல்ரெடி வரும்போது சாப்பிட்டு தான் வந்தேன் இவங்க வீட்டுக்கு. ஸோ அதுக்காக வந்து எனக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை நீங்களே பாருங்கள். இந்த பனிஷ்மெண்ட்டை நீங்கள் எழுதி கொடுத்தா மட்டும்தான் நான் உங்களை விடுவேன்னு சொல்லிட்டு என்னை வந்து டார்ச்சர் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு வழியாக அந்த பனிஷ்மெண்ட் எழுதி கொடுத்து நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.
என்ன எழுதணும்?
நான் அடுத்த நாள் வந்து சாப்பிடுவேன், கண்டிப்பா சாப்பிடுவேன் எழுதி சைன் போட்டு போங்க. அடுத்து
நான் வந்து தோசை சுட்டு தரேன், எனக்கு வந்து தோசை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி என்னை சொல்லி வற்புறுத்துனாங்க. எனக்கு இந்த டைம் வேணாம், இன்னொரு டைம் தரேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்போ எனக்கு எழுதி கொடுத்துட்டு சைன் போட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம இப்போ எழுதுவோம்.
என்ன எழுதுறதுனே தெரியல. ஸ்கூல்ல படிச்சது கடைசியா.
நல்ல காலத்திலே படிக்க மாட்டேன். நான் அடுத்த முறை வரும்பொழுது கண்டிப்பாக கண்டிப்பாக, ஒத்த கையில் எழுதுறனால எழுத்து கேவலமாக இருக்கும், அதனால கண்டுக்கிறாதீங்க.
அடுத்த
கண்டிப்பாக இரண்டு பேர் சுடும் தோசையை சாப்பிடுகிறேன். இரண்டு பேர்.
எந்த பேருன்னு போட சொல்லு. இல்லாட்டி ரெண்டு பேர் தானே, நான் வேற எங்கேயாவது ரெண்டு பேர்ட்ட சாப்பிட்டு இருப்பேன்.
ஆ, வேற போடுங்க.
இரண்டு பேர். தியா, பிரதீக்ஷா, சரியா?
ஆ.
செய்யும் மோசமான தோசையை சரி, சரி, செய்யும் தோசையை செய்யும் தோசையை, இது எனக்கு நானே எழுதிக்கிற உயிர் வாக்கு மூலம், தோசையை சாப்பிடுகிறேன்.
நான் மோசமான தோசையா? சாப்பிடுகிறேன். நான் இருக்கிறேன்.
இப்படிக்கு
இப்படி சாப்பிடுகிறேன். இப்படிக்கு கடைசி ஞாயிறில், கடைசி ஞாயிற்றுக்கிழமை உயிரோடு இருக்கும், கடைசி ஞாயிற்றுக்கிழமை உயிரோடு இருக்கும் உங்கள் மதீனா. ஓகேவா? சரியா?
அடுத்த தடவை சைன் போடுங்க.
சைன் போட்டேன் போட்டேன்.
ஓகே, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரும்போது நான் அதை மாட்டுவேன்.
ஓகேவா? ஏன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை நான் உயிரோட இருப்பேன். நான் நெக்ஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு சோலி. இந்தா முடி.
செத்து பேர்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.